மாவட்டம் சிவகாசி தொகுதியில் உள்ள பெரியகுளத்துப்பட்டி இந்த கிராமத்தில் இந்த கிராம மக்கள் வழிபடுவதற்காக ஒரு விநாயகர் ஆலயம் கட்டுறோம்னு, அந்த விநாயகர் ஆலயத்துக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் வருகை தரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஊரில் உள்ள அன்பு சகோதரர்கள் பாசமிகு சகோதரர் கிட்டான உள்பட பெரியவர்கள் வந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அன்பு தம்பி ஈஸ்வரன், ஜெகதீஷ், அந்த மாவட்ட செயலாளர் ஈஸ்வர பாண்டியன் எல்லாரும் கண்டிப்பான முறையில் இதுக்கு வந்தே ஆகணும்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடுமையான உடல்நிலை சரியில்லை, மூணு நாளாக உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல் தான். எப்போதுமே மருத்துவமனைக்கு சென்று உடல்நிலை சரியில்லைன்னா ஊசி போடவோ மாத்திரை சாப்பிடவோ மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நம்ம பெரிய குளத்துப்பட்டிக்கு வந்தே தீரணும் ஒரு காரணத்துக்காண்டி நேற்று நைட்டு தான் போய் பத்து மணிக்கு போய் ஊசி போட்டேன். ஏன்னா இந்த பெரிய குளத்துப்பட்டிக்கு வர முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் போய் ஊசி போட்டேன். ஐயா புண்ணியத்தில், கடவுள் புண்ணியத்தில் அந்த காய்ச்சலானது விட்டுட்டு, ஆனால் உடல் டயர்டு, எப்படியாவது வந்துடணும்னு நினைச்சேன். ஆனால் வரும்போது சொன்னப்பல ஒரு கிட்ட நாங்கள் கம்மியாக தான் இருக்கோமே இந்த ஊரில், எங்கள் ஊருக்கு நீங்கள் வந்ததை நினச்சி நான் சந்தோஷப்படுறேங்க. நீங்கள் ஒரு வாழ்க்கையில் தேவமார பிறந்த நீங்கள் யாரும் நாங்கள் கம்மியாக இருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த ஊரில் வந்து குறைவான மக்கள் தொகை தான், ஓட்டு கம்மி அப்படிலாம் யாரும் என்னைக்கு நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு ரெண்டரை கோடி தேவமாரும் எல்லாரும் நாம எல்லாரும் ஒரே தான். நம்ம ரெண்டரை கோடி தேவமாரும் ஒரே இடத்துல இருக்க முடியாது, அதனால நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்போம், அவ்வளவுதான். அதனால நம்ம கம்மியான ஊரு, நம்ம ஓட்டு வங்கி கம்மியா இருக்கோம்னு நினைக்கவே என்னைக்கு கூடாது. தேவமார என்னைக்கா இருந்தாலும் பெரிய குளத்துப்பட்டிக்கு ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு பங்கன் வீடுனாலும் இன்னைக்கு பத்து வண்டி பதினஞ்சு வண்டி வந்திருக்கோம். அதே பெரிய குளத்துப்பட்டிக்கு ஒரு பிரச்சனைனா இரநூறு வண்டி நூறு வண்டி வரும் புரியுதா? அதனால நம்மெல்லாம் நம்மெல்லாம் பிரிஞ்சு இருக்குன்னு யாரும் நினைச்சிட வேண்டாம். எல்லா ஊர்லேயும் கோயில் குளங்களை கட்டி குளங்களை வெட்டி இந்த ஊருக்கு இந்த நாட்டுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு சமூகம். இன்னைக்கு பல்வேறு ஒரு சில நம்மளை அழிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சில புல்லுருவிகளால இன்னைக்கு நம்ம பின்தங்கி போய் உள்ளோம். அதுல இருந்து மீண்டு வருவதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளை தற்காத்து கொள்வதற்காண்டி தான் இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால இந்த ஊர் பெரியவர்களும் இளைஞர்களும் எல்லாரும் நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. உங்களுடைய பிள்ளைகளை நல்லபடியா நீங்க படிக்க வைங்க. நீங்க எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு நான் ஒரு கடமை அப்படின்னா, எங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த சமூகத்துக்கு நீங்க ஏதாவது நல்லது பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைகளை நீங்க படிக்க வச்சா போதும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க பிள்ளைகளை நாங்க எப்பேற்பட்டாலும் உங்க பிள்ளைகளுக்கு அரசு வேலையோ அவங்களுக்கு நல்லபடியா ஒரு இடத்துக்கு கொண்டு சேர்க்கறதுக்கான அடித்தளத்தை நாங்க அமைச்சிருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஊரில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் எந்த காரணத்தை கொண்டும் மது அருந்தக்கூடாது. இதெல்லாம் நீங்க எல்லாம் இளைஞர்கள்ட்ட சொல்லி பெரியவர்கள்ட்ட சொல்லி தாய் தகப்பனை மயக்கணும், கெட்ட புரட்டு பிள்ளைகளை மதிக்கணும். இதெல்லாம் நம்ம ஆண்கள் செய்யக்கூடிய வேலை. எந்த காரணத்தை கொண்டும் மது அருந்ததை தவிர்த்துருங்க. நான் போற ஊர்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் மதுவை வந்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கு போன் வருது, அண்ணா நான் இது வரைக்கும் குடிச்சுக்கிட்டு இருந்தோம்ல, இப்ப நான் குடிக்கலண்ணே, நீங்க வந்துட்டு போனதுல இருந்து நான் குடிக்கலன்னு நிறைய போன் வருது. அதெல்லாம் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு தாய்மார் எனக்கு போன் பண்ணி, ஐயா என் பிள்ளை குடிக்கிறத விட்டாயா உன் கூட சேர்ந்ததுல இருந்து அப்படின்னு எனக்கு போன் பண்ணி சொல்லும் பொழுது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் இளைஞர்கள் வந்து நீங்க வந்து திருந்தணும். ஏற்கனவே அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஊரை காப்பாற்றணும். நம்ம ஊரு இந்த ஊரோட பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்கு. அதனால இளைஞர்கள் கட்டுக்கோப்போடு இருங்க. பல்வேறு தரப்புல இருந்து நம்ம சமுதாயத்தை அழிக்கணும், நம்மளை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுல இருந்து மீளணும் அப்படின்னா நீங்க எல்லாம் வந்து ஒற்றுமையா இருக்கணும். உங்களுக்கு எந்த தொழிலும் எந்த நேரத்திலும் எந்த ஆபத்து எந்த நல்லது கெட்டனாலும் இந்த pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து நிற்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்க எல்லாரும் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான், நீங்க ஒற்றுமையோடு பகையில்லாம இருக்கணும். நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் வந்து மறந்துருங்க. நம்ம தேவமாரா பிறந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அடுத்த பிறவியில நம்ம தேவமாரா பிறப்போமா அப்படிலாம் தெரியாது. இந்த பிறவியில எல்லாரும் தேவமாரா பிறந்துட்டோம். நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா ஒற்றுமையோடு இருக்கணும். நமக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் விட்டுருங்க. வர சட்டமன்ற தேர்தல இந்த விருப்பு நீங்க எல்லாரும் மனசுல வச்சு செய்யுங்க. நம்ம ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு ஓட்டு போட்ட ஒரு காரணத்தினால நம்ம சமூகத்தோட அடையாளத்தை அழிச்சிட்டோம். நம்மளுடைய வரலாறு சோழி முடிஞ்சது, வரலாற்றை அழிச்சிட்டா நம்ம பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கல. தேவன்மார்னாலே நம்ம ஏதோ இந்த நாட்டை அழிக்க வந்தவங்க நம்மளை பார்க்கலாம். இந்த நாட்டை உருவாக்குறது நம்ம, இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது நம்ம.
இந்த நாடு நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் நம்ம தான். இந்த சாதி தான் எல்லாத்தையும் வாழ வச்சது, எல்லாத்தையும் காப்பாற்றுறது. சாப்பாடு பசின்னு வந்தா எல்லாத்துக்கும் சோறு போடுற சாதி நம்ம சாதி. கஷ்டம் வந்தா அது கஷ்டத்தை தீர்க்கிற சாதி. இப்படிதான் நம்ம வந்து நம்மளை வளர்த்துருக்காங்க, நம்ம பிறந்திருக்கோம். இந்த நாட்டை பிற சாதி மக்களை இழிவுபடுத்தக்கூடாது, பிற சாதியை காப்பாற்றணும் தான் நம்ம போராடுறோம். பிற சாதியை அழிக்கணும்னு நம்ம நினைச்சதே இல்லை. ஆனா நம்ம முன்னோர்கள் ஏதோ தப்பு பண்ண மணிக்கு நம்மளை அழிக்கணும், நம்மளை வரலாறு அழிக்கணும், நம்ம இவங்களை வாழ விடக்கூடாதுன்னு சொல்லி பண்றாங்க. ஒரு ஒரு கிராமத்து மக்கள் வந்து அந்த வந்து பெண்களா வந்திருந்தாங்க. என்னம்மா ஏன் அழுதின்னு கேட்டாங்க. எல்லாம் அழுதாங்க. என்னம்மா அழுதின்னு? ஐயா நான் செருப்பு போடக்கூடாது, எங்களை கோயிலுக்குள்ள விடக்கூடாதுங்க. எப்படி பாருங்க, இந்த நாடு முழுவதும் கோயிலை கட்டுறது நம்ம, இந்த நாட்டுக்கு சோறு போட்டது நம்ம, இந்த நாட்டுல குளத்தெல்லாம் வெட்டி கோயிலை கட்டி மக்களை காப்பாத்துறது நம்ம. இன்னைக்கு நம்மளை கோயிலுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் சொல்றோம் அப்படின்னா அப்ப நமக்குள்ள ஒற்றுமை தானே, நம்மளை அடிமைப்படுத்த தானே பாக்குறோம். அப்ப நம்மள செருப்பு போடக்கூடாது, கோயில்ல விடக்கூடாது, பொது கிணத்துல தண்ணி குடிக்க கூடாது அப்படின்னா அவனுக்கு ஆசையை பாருங்க, ஆசை. அதான் தேவமார அப்படி படுத்தணும், தேவமார அப்படி ஆக்கணும், தேவமார அடிமைப்படுத்தணும். அப்ப நம்ம சண்டை போடணும், நம்ம இறங்கி போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நம்ம செய்யல வைக்கலன்னா, நம்ம ஒற்றுமையா இல்லைன்னா நம்ம பிள்ளைகள் என்ன ஆகும்? வருங்காலத்துல நம்ம பிள்ளைகளை வந்து அடிமைப்படுத்தவே மாட்டாமா. அதனால எல்லாரும் நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருங்க. எந்த காரணத்தை கொண்டு எந்த சாதியும் நமக்கு எதிரி இல்லை, எந்த சாதிக்கு நம்ம சண்டை போட வேண்டாம், எந்த சாதி மக்களையும் நம்ம துன்புறுத்த வேண்டாம். நாம நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு நம்ம நல்லா இருக்கிறதுக்கான வழியை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் பார்க்கணும். இதுல எந்த இடையூறு வந்தாலும் இந்த pmt வந்து களத்துல இறங்கி நிற்கும். இன்னைக்கு எங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சு எசக்கிராஜா இந்த சமூகத்தை பாதுகாப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு மாவட்டத்துல நம்ம கட்சியில இணைஞ்சி நல்லபடியா இந்த சமூகத்துக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய உறவுகள் வந்து தன்னால தன்னிச்சையா பணம் காசு கொடுத்து நிறைய பேர் இன்னைக்கு ஆள் பிடிக்காம ஊர் ஊரா போய் அதெல்லாம் இணையாம பிஎம்டிக்கு வந்தா போராட்டம் ஆர்ப்பாட்டம் தம்ம தான் தான் காசு கொடுக்கணும், அவங்க தான் பெட்ரோல் டீசல் போட்டு வரணும்னு தெரிஞ்சுதான் ஏன்னா உணவோடு ஒரு கூட்டம் வந்து டெய்லி திறந்தோறும் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நேற்று முன்தினத்தை கூட சிவகாசியில இருந்து லயன் தெருல இருந்து கூட நிறைய போராளிகள் வந்து கட்சியில இணைஞ்சாங்க. நமக்கு சகோதரர் கார்த்திக்கு, அருண்குமார், நிறைய உறவுகள்லாம் வந்து தன்னெழுச்சியா வந்து இணைஞ்சாங்க. அவங்களுக்கு தெரியும் பிஎம்டிக்கு போனா அங்க ஒண்ணுமே கிடையாது. தரம் அதான் எப்படின்னா தரம் எடுக்கிற சூழ்நிலை தான். நாம வந்து நம்ம சமுதாயத்துல ஒரு சில உதவிகள் பெற்று பெற்று தான் இந்த கட்சி பணி செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். அங்க போனா நம்ம தான் செலவு பண்ணணும்னு தெரியும், தெரிஞ்சுதான் வர்றாங்க. ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு உண்மையா இருப்பாரு, விட்டுட்டு ஓடிட மாட்டாரு, எலெக்ஷன் எவனாட்டு பெட்டி தருவான் அப்படின்னு யாருக்கும் போக மாட்டாங்க. எம்எல்ஏ எம்பி மந்திரிகளை சந்திச்சு கூடு கும்பிடு போட மாட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்காண்டி எல்லாரும் வராங்க. நான் போய் ஒரு மந்திரியை போய் சந்திச்சு இப்படி கையை கட்டினோம்னா என் சாதியே கையை கட்டின மாதிரி அப்படின்னு நினைப்பேன்.
ஈஸியா சந்திச்சிடலாம். எத்தனையோ பேர் தொடர்பு கொள்ளலாம். நான் நினைச்ச எடப்பாடியை சந்திச்சிடலாம், ஸ்டாலினை சந்திச்சிடலாம், யாரெல்லாம் நான் சந்திக்கலாம். நான் அந்த இடத்துல போய் கை கட்டியோ ஒரு அந்த வந்து கை குனிஞ்சு நிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அது என் சமூகத்துக்கு தலை குனிவு நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக எந்த மந்திரியுமே யாரையுமே நான் சந்திச்சுக்கிறேன், சந்திக்க மாட்டேன். எனக்கு எத்தனை அழைப்பு வந்தாலும் நான் சந்திக்க மாட்டேன். அது ஒரு மந்திரிகளை போய் ஒரு ஐம்பது கார்ல போய் பார்த்தா அது ஒரு பவர் நினைக்காங்க. ஆனா நான் என் சாதியை போய் ஐம்பது கார்ல சந்திக்க, என் சாதி மக்கள் அதுதான் பவர் நான் நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? என் சமுதாய மக்கள் என்னோட துணை இருக்க வரைக்கும் என்னை யாராலும் அசைச்சு பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால நான் என் பெண் பிள்ளைகளை, என் சாதியில பிறந்த என் பெண் பிள்ளைகளை பாதுகாக்கணும், இந்த குடும்பங்களை பாதுகாக்கணும், என் பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுக்கணும். இன்னைக்கு எத்தனை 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 படிப்பு படிச்சாலும் இன்னைக்கு என்னோட இளைஞர்களுக்கு என் தேவையான கொண்டு வேலை கிடைக்கல. இதையெல்லாம் கோரிக்கை வச்சு நான் எவன் நிறைவேற்றாலும் அவனுக்கு ஆதரவு நினைக்கிறேன். என் சமூகத்தை முன்னுக்கு கொண்டு வரணும் எவன் நினைக்கணும், என் சமூகத்துக்கு செய்ய நினைக்கணும், அவனுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். தவிர வெட்டி வாங்கிக்கிட்டு நமக்கு பாதுகாப்பா எவன் இருக்கணும் எந்த ஆட்சியும் அப்படிலாம் நான் வந்து நான் இது வரைக்கும் நினைக்கல, இனிமேலும் நினைக்க போறதில்லை. அதனால நீங்க குக்கிராமோ நாங்க பத்து வீட்டுல இருக்க இருபது இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய வீட்டுல நீங்க யாரும் நினைக்க கூடாது. இல்ல அது மட்டும் மனசுல வச்சுங்க. மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டரை கோடி தேவமாரும் நம்ம எல்லாம் ஒரே இனம், ஒரே சாதி. அதனால பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். நம்ம சின்ன ஊர் தானே, அதனால நமக்கு நம்மளை யாரையும் மதிக்க முடியாது. அதெல்லாம் நினைக்க நினைக்கிறீங்க. நீங்க பிறந்தது, நீங்க தேவமான பிறந்ததே பெரிய விஷயம். அது யாருக்கும் கொடுத்து வைக்கல. பல சாதி மக்கள் நான் தேவமான பிறக்கலேன்னு சொல்லி வேதனைப்பட்ட காலம் இருக்கு. நான் தேவமான பிறக்கலே. ஆனா இன்னைக்கு நம்ம தேவமான பிறந்துட்டு வேதனைப்படுறோம். அதுல எந்த மாற்றத்துல இன்னைக்கு சங்கடப்படுறோம். அந்த நிலைமையில நாங்க மாற்றி கொடுப்போம். அதை மாற்றி கொடுக்க முடியாது. நம்ம உசுருள்ள வரைக்கும் இந்த சாதிக்கு ஒரு இந்த சாதியை முன்னிலைப்படுத்தி சாதிக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்திட்டு தான் நம்ம தலை சாயுங்கிறத இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்துல என்னை வரவேற்று இந்த ஊரில் இந்த ஊருக்கு வரவேற்று எனக்கு மிகவும் மாலை மாலை மரியாதைலாம் செலுத்தி என் மீது இந்த அளவுக்கு நீங்க அன்பு வச்சுக்கிறத நினைச்சு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய ஆசி என்னைக்கும் இந்த ஊருக்கு உண்டு. என்னை வரவேற்ற ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி.
தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக பாவித்து வாழ்ந்த உத்தம தலைவன், சத்திய தலைவன் அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குடிகொண்டிருக்கின்ற புண்ணிய பூமியை நோக்கி வணங்கி, அந்த தெய்வீக திருமகன் வழிவந்த மக்கள் வாழ்கின்ற இந்த பெரிய குளத்துப்பட்டிக்கு இன்றைய ஒட்டுமொத்த தேவநாயகத்தின் நம்பிக்கை நாயகன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமுதாய முன்னேற்றமே ஒன்றே தனது குறிக்கோளாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தூத்துக்குடியின் சிங்க மன்னன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் இந்த விருதுநகர் மண்ணிற்கு மீண்டும் மீண்டும் பலமுறை வருவார். அவருக்காக அவருடைய பின்னால் நின்று அவருடைய கரத்தை வலுப்படுத்த நமது ஒட்டுமொத்த தேவர் சமுதாயமும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.